அதான் முருங்கைக்காட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நில்லுப்பா வரேன், வரேன்.
இதெல்லாம் காரை சுத்தம் பண்ணிவிட்டு போயிட்டுருக்குங்க. வேறு என்ன பண்ணுறீங்க? தோட்டம் தோட்டத்தை ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம். கீழே கணுவெல்லாம் வெட்டி விட்டு இன்னும் தண்ணி கட்டணும். எல்லா வேலையும் முடிந்தது.
குச்சி பூரா அள்ளி முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துக்கிட்டாங்க காட்டில், அதனால அள்ளி முடிச்சாச்சு. இல்லைன்னா அவ்வளோதான், இன்னைக்கு சாயந்தரமாக இருக்கு இந்த அள்ளுறதுக்கு. எங்கிட்ட அமைதியாக உட்காந்துட்டாங்க. தூக்கம் வந்துருச்சு. வெயில் வேற பயங்கரமாக இருக்குது. அப்படியே வாப்பா போகலாம்.
வாங்க.
தங்கா வா போகலாம். எந்திரி எந்திரி தங்கா, வா தங்கா போகலாம். வெயில் இன்னைக்கு ஓவரா, அதனால தங்கா வா. அவளை தூக்கிறியாப்பா?
ம்
அவளை தூக்கிக்க. வாயா, கொஞ்சம் பார்த்து வா.
காய்ங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
இங்கிட்டு வா,
வா பாப்பா,
இங்கிட்டு வா சாமி. நாய்க்குட்டி வேற ரெண்டு இருந்துட்டு பயம் கொடுத்தது. காட்டுக்குள்ளேயே என்ன குட்டி நாய் போட்டிருக்கா, அதனால வா
தூக்கி வா, தூக்கி நடந்து வரையா?
தூக்கிக்க.
ம்
நல்ல எல்லா வேலையும் இன்னைக்கு முடிஞ்சுங்க. அவ்வளோதாங்க. நம்ம முருங்கைக்காட்டில் நீ பூ வச்சு காய் பிடுங்குற வேலை தான். எங்களுக்கு வேற பசி வந்துருச்சு, ஒரு பக்கம் வெயில் வந்துருச்சு, ஒரு பக்கம் வேலையும் முடிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
பாருங்க அடிக்கிற வெயில் மேலே.
இன்னைக்கு வெயில் கொஞ்சம் பயங்கரங்க. அங்கனக்குள்ள ஒரு கருவி இருந்துச்சுப்பா.
ம்
அந்தா அதில் இருக்கு பாரு ஒரு முத்தனை கரு, போய் உடச்சிட்டு வரட்டா?
இன்னும் பெருசாக விட்டு சாயங்காலம் ஈவினிங் டயத்தில் படுத்து வெளியே போட்டுக்கலாம்.
இன்னும் இன்னும் கொஞ்சம் பெருசாகுமா? சரி நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போகிறோம்.
ஈவினிங் டயத்தில் போடுங்க, இப்போ டைம் இல்லை.
இந்த சுண்டைக்காய் செடி காஞ்சே போச்சு.
ஏன்
தண்ணி விட்டால் தானே இந்த மரத்தை இந்த இந்த சைடு தண்ணி போச்சு. கீரி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்க மாமா, கீரி கீரி சோளக்காடு இருக்கிறனால போ இல்லை, நம்ம மாட்டு காட்டுக்குள்ளதான்.
போடா அங்கே போடா. அங்கிட்ட மேற்கோள் கா
கீரி இப்படியே போகலாம். இப்படிதான் போக வழி இருக்கு. இன்னைக்கு தண்ணி எடுத்து வரல. ரெண்டு வீட்டை பறிச்சோம்னா இந்த சுண்டைக்காய் செடி கொஞ்சம் தண்ணி எடுத்து விட்டா தானே. வாப்பா வா.
வா பாப்பா.
எறும்பு கடிக்கிறா. டுடே ஒர்க்கு ஃபினிஷிங். அன்னைக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் ஒரு வேலை இழுத்துட்டே இருக்கும். இன்னைக்கு காட்டுக்கு போன மாதிரி முடிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கு காரணம் இவங்க தான், கொஞ்சம் அமைதியாக உட்காந்துருந்தனால. சரிங்க, எங்களுக்கும் பா தூக்கம் வந்துருச்சு, பசி வந்துருச்சு. நாங்கள் போய் தூங்க வைக்கிறோம். இங்கனக்குள்ளே ஒரு பலாக்கன்று இருந்தது, வாடியே போச்சு. ஓ, இங்கே வரைக்கும் தண்ணி வந்துருச்சுப்பா. தென்னை மரத்துக்கு அந்த தண்ணி வந்துருச்சுமா.
சரி போங்க போங்க போங்க. யாரும் இருக்கீங்களா லைவில்?
வீட்டுக்கு வந்தாச்சு. எப்போ இங்கே பாரு, திருப்பியும் கரையை வந்துருச்சுப்பா. இந்த அந்தக்குள்ளே கொஞ்சம் தோண்ட சொல்லிச்சு. நம்ம வீடு வந்து விட்டது. வெளியே ஒரு வாசல், வெளியே ஒரு கோலம், உள்ள ஒரு கோலம். இந்த கோலம், இந்த கோலம் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். எப்படி இருக்கு தீர்த்து கோலம்? சரிங்க, பாய். அவ்வளோதான், தூக்கம் வந்துருச்சு குட்டியம்மாக்கெல்லாம். பாய் சொல்லிருங்க. பால் கழுவுறியாப்பா? வாங்க, பால் போயிட்டு வரணும்.
ஓகேங்க, பாய்.